ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நேற்று ஒன்பது வருடம் இருந்து பத்தாவது வருடத்தில் காலெடுத்து வைத்த முருகனடியார்கள் சிறப்பு அபிஷேகத்தில் நேரடியாக வர முடியாவிட்டாலும் யூடியூபில் பார்த்த பார்வையாளர்களுக்கு நன்றி கூறி, இன்று சுப்பிரமணிய புஜங்கம் பகுதி இருபத்தி ஒன்பதில் திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய இசை பாமாலையில் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotion viewers. Yesterday the birthday of ninth birthday of muruganadiargal YouTube channel. I am performing the Abhishekam to Lord Shanmuga at Kachaliswarar Temple, George Town, Chennai one. In presence of uh, all uh, all uh, devotees and other things, I live, lively relay the uh, Abhishekam and Archana. Thank you very much for supporting me once again. Vetrivel Murugan Karohara, Vallimanala Karohara, Kachiyambai Shanmugan Karohara.
Vetrivel முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். மயில் போற்றி வேல் போற்றி மரியாடு போற்றி வன்கால் படைச் சேவலும் போற்றி நந்தூர் உயர்வெண் திரை சிந்துவும் போற்றி முருகோன் உபயப்பதம் போற்றி உரை செந்தில் போற்றி உரை செந்தில் போற்றி. மயில் போற்றி வேல் போற்றி மரியாடு போற்றி வன்கால் படைச் சேவலும் போற்றி நந்தூர் உயர்வெண் திரை சிந்துவும் போற்றி முருகோன் உபயப்பதம் போற்றி உரை செந்தில் போற்றி உரை செந்தில் போற்றி.
கோயம்புத்தூரை சேர்ந்த கவி அரசர் என்ற மாமேதை சுப்பிரமணிய புஜங்கத்தை தமிழில் அழகாக வடித்து இன்று நாம் காண இருப்பது போற்றி போற்றி, மயில் போற்றி, சேவல் போற்றி, எல்லாம் வல்ல இறைவனை முருகனை எத்தனை போற்றிகள் பாடினாலும் மிகையாகாது என்பதை நேற்று நாம் அந்த அழகிய சண்முகரின் அபிஷேகத்தில் பார்த்தோம். அதே போல் முருகன் உன்னை செந்தில்பதியை போற்றி போற்றி என்று வணங்கிக் கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியான சுப்பிரமணிய புஜங்கம் வாழ்த்து பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சொன்னான் கரோகரா.
ஓம் ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.